இப்போ வேர் சொல்ற அடிச்சொல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேர் சொல்னா என்னென்னா அது ஒரு மூல சொல் அப்படின்னு அர்த்தம். மரத்துக்கு எப்படி வேர் இம்பார்ட்டனோ அது மாதிரி ஒரு வார்த்தைக்கு இம்பார்ட்டனான ஒரு விஷயம் தான் இந்த வேர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேர் சொல்லை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா மேலும் பிரிக்கவே முடியாது. ஓகேவா? அது வந்து கட்டளையாகவோ அல்லது ஏவலாகவோ அடுத்தவங்களை செய்ய சொல்கிற ஒரு விஷயமாகவோ அல்லது கட்டளையிடுவோம் இல்லையா, கமெண்டாகவோ வந்து அது இருக்கும். இப்போ வந்து பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாரை வந்து நம்மளால் மேலும் பிரிக்க முடியுமா? பிரிக்கவே முடியாது இல்லையா? அப்படி இருந்தால் தான் அதை வேர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்கே என்னென்ன வேர் சொல் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பார், செய், தெளி, படி. இப்போ நம்ம இதுலேருந்து என்னென்ன செய்ய சொல்லியிருக்காங்க? பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளனின் பெயர் நாளும் கேட்டிருக்காங்க இல்லையா? வாங்க பார்க்கலாம். வேர் சொல் என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பெயரெச்சம், ரெண்டாவது இருக்கிறது வந்து வினையெச்சம், மூணாவது இருக்கிறது வினைமுற்று, நாலாவது இருக்குது வினையாளனின் பெயர். ஓகேவா? இப்போ பாருங்க, பார்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ பெயரெச்சம்னா அந்த வார்த்தை வந்து எதில் முடியணும்னா ஆள முடிஞ்சா அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? வினையெச்சம்னா ஈ அல்லது ஊல முடிஞ்சா வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆள முடிஞ்சா பெயரெச்சம்னும், ஊல முடிஞ்சா ஈ ஊல முடிஞ்சா வினையெச்சம். வினை வினைமுற்றுனா தெரியும், ஒரு வார்த்தை வந்து முடிவு பெற்றும் அது மூன்று காலத்தையும் உணர்த்துவதா இருந்தால் அது வினைமுற்று. ஒரு வார்த்தை வந்து முற்று பெற்று அது மூன்று காலங்களையும் உணர்த்தினால் அது வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். வினையாளனின் பெயர் அப்படின்றது அர், ஆர், அன், ஆன் அப்படின்ற வார்த்தைகள்ல முடியும். சரியா? அர், ஆன், அன், ஆன் அப்படின்ற வார்த்தைகள்ல முடியும். ஒரு செயலை செய்பவர் யாரு யாரோ அவங்க தான் இந்த வினையாளனின் பெயர். ஓகேவா? ஒரு செயலை வந்து யார் செய்கிறாங்களோ அவங்க தான் வினையாளனின் பெயர். இப்போ உங்களுக்கு புரியுதா? பெயரெச்சம்ன்றது ஆள முடியணும், வினையெச்சம்ன்றது ஈ அல்லது ஊழ முடியணும், வினைமுற்றுன்றது ஒரு வார்த்தை வந்து முற்று பெற்றிருக்கணும், அது மூன்று காலங்களையும் உணர்த்தணும். வினையாளனின் பெயர்னா அர், ஆர், அன், ஆன் அப்படின்ற வார்த்தைகள்ல முடியணும். ஓகேவா? ஒரு செயலை வந்து யார் செஞ்சாங்களோ அவங்க தான் இந்த வினையாளனின் பெயர். ஓகே, ஃபர்ஸ்ட் வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, பார். பார்னு கொடுத்துருக்காங்களா? அப்பன்னா வந்து பெயரெச்சத்துல என்ன வரும்? பார்த்த. பார்த்த அப்படின்றப்ப இது ஆள முடிஞ்சிருக்கா? ஓகேவா? இது ஈ அல்லது ஊழ முடிஞ்சாதான் வினையெச்சமா. பார்த்து, து ஊழ முடிஞ்சிருக்கா? பார்த்து ஊழ முடிஞ்சிருக்கா? அப்பன்னா வந்து இது வினையெச்சமா? வினைய வினைமுற்று அப்படின்றது பார்த்தான். பார்த்தான்றது மூன்று காலங்கள்லையும் வரும் இல்லையா? பார்த்தான்றது வினைமுற்று. இங்க பாருங்க, அர், ஆர், அன், ஆன் அப்படின்னு முடிஞ்சாதான் நம்ம வினையாளனின் பெயர் சொல்லியிருக்காங்க இல்லையா? பார்த்தோம் இல்லையா? பார்த்தவர்.
அருள முடிஞ்சிருக்கா? பார்த்தவர் அப்படின்றது அருள முடிஞ்சிருக்கா? அப்படின்னா இது வினையாளனின் பெயர். ஓகே, ஃபர்ஸ்ட் வார்த்தை உங்களுக்கு புரியுதா? ரெண்டாவது பாருங்க, செய். ரெண்டாவது வார்த்தை நம்ம என்ன பார்த்தோம்? செய்ன்னு பார்த்தோம் இல்லையா? செய்த, செய்த தாள முடிஞ்சிருக்கா? அப்பனா வந்து அது என்னது? பெயரெச்சம். செய்த ஆல முடிஞ்சிருக்கு, ஆல முடிஞ்சா அது பெயரெச்சம். செய்து ஊல முடிஞ்சிருக்கா? அப்படின்னா இது வினையெச்சமா? செய்தான். இது முற்று பெற்றுச்சா? செய்தான் அப்படின்றது முற்று பெற்றுச்சா? அப்படின்னா வினை முற்று. செய்தவர், யார் செய்தாங்களோ அவங்கள தானே சொல்றோம், செய்தவர். அப்படின்னா வந்து அர் வந்திருக்கு, இது வினையாளனின் பெயர். ஓகேவா? உங்களுக்கு இப்போ புரியுதா? நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, தெளி. இப்போ பெயரெச்சம்னா இங்கே என்ன வரும்? தெளித்த வருமா? இங்கே வினையெச்சத்துக்கு என்ன வரும்? தெளித்து. ஊ வந்திருக்கா வினையெச்சம். தெளித்தான் அப்படின்றது வினைமுற்றா? வினைமுற்றுக்கு என்ன? தெளித்தான் அப்படின்றது அந்த வார்த்தை வந்து முடிஞ்சிருச்சா? தெளித்தான் அப்படின்றது முற்று பெற்றுச்சா? அப்ப நான் வந்து இது என்னது? வினைமுற்று. தெளித்தவன், தெளித்தவன் அப்படின்றது என்னது? வினையாளனின் பெயர். இல்லைன்னா தெளித்தவர் அப்படின்றது என்னது? வினையாளனின் பெயர். படின்றது ஒரு வேர் சொல். படித்த, இப்போ படித்த அப்படின்றது என்ன? இது ஒரு பெயரெச்சம். ஏன்னா ஆள முடிஞ்சிருக்கிறதுனால இது பெயரெச்சம். இங்க பாருங்க, படித்து, இது ஊல முடிஞ்சிருக்கா? அப்படின்னா இது வந்து என்ன? வினையெச்சம். படித்தான், இது ஒரு செயல் வந்து முற்று பெற்றுச்சு இல்லையா? அப்படின்னா இது வினைமுற்று. இங்க பாருங்க, படித்தவர், யார் செஞ்சாங்களோ அவங்கள சொல்றோம் இல்லையா? படித்தவர், அருள முடியுதா? படித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அருள முடிகிறதுனால இது வினையாளரின் பெயர். யார் செய்யறாங்களோ அவங்க குறிக்கிறதுனால, அவங்கள குறிக்கிறதுனால இது வினையாளனின் பெயர். ஓகேவா? பேர் சொல் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலத்திலையுமே வந்தாதான் அது வினைமுற்றுன்னு பார்த்தோம் இல்லையா? நடன்றதோட மூன்று காலம் என்ன? நடந்தாள், இறந்த காலம். நடந்தாள்னா எப்பயோ நடந்து முடிச்சுட்டா அப்படின்னா இறந்த காலம். நடக்கிறாள்னா இப்ப நடந்துட்டு இருக்கா, இப்ப பிரசன்ட்ல அவ நடந்துட்டு இருக்கா. எதிர்காலத்துலனா நடப்பாள். ஓகேவா? அதான் சொல்றாங்க, நடந்தாள்னா இறந்த காலம், நடக்கிறாள்னா நிகழ்காலம், நடப்பாள் அப்படின்னா எதிர்காலம். ஓகேவா? இதுக்கெல்லாம் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா நட, எழுது, ஓடு, சிரி, பிடி இதுங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பேரச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளனின் பெயர் பார்க்க போறோம். ஓகேவா? பெயரெச்சம், பெயரெச்சம், வினையெச்சம், இது வினைமுற்று, இது வினையாளனின் பெயர். ஓகேவா?
இங்கே பாருங்க, நட அப்படின்றதோட பெயரெச்சம் என்ன? நடந்த அப்படின்றது தானே பெயரெச்சம். ஆல முடிஞ்சதுன்னா பெயரெச்சம், நடந்து ஊல முடிஞ்சதுன்னா இது வினையெச்சம். நடந்தான், ஆண், நடந்தான்ன்றது ஒரு செயல் வந்து முற்று பெற்றுச்சு, அதனால அது வந்து வினை முற்று. ஓகேவா? நடந்தவர், வரல முடிஞ்சிருக்கா, அருள முடிஞ்சிருக்கா, அப்படின்னா அது வினையாளனின் பெயர். நடந்தவர் அப்படின்னு வந்திருக்கிறதுனால அது என்ன? வினையாளனின் பெயர். அடுத்தது பாருங்க, எழுது, எழுதிய, ஆல முடிஞ்சிருக்கா, எழுதிய அப்படின்றப்ப ஆல முடிஞ்சிருக்கு பெயரெச்சம். எழுதி, ஈல முடிஞ்சிருக்கா, எழுதி, தி ஈல முடிஞ்சிருக்கிறதுனால இது வினையெச்சம். எழுதினான் அப்படின்றது மூன்று காலத்தையும் உணர்த்தும், அது ஒரு செயல் முற்று பெற்றுச்சு, அதனால வினை முற்று. அடுத்தது பாருங்க, எழுதியவர், அர் வந்திருக்கா, எழுதியவர் அப்படின்றது வினையாளனின் பெயர். ஓகேவா? ஓடு, ஓடிய, ஆல முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம், ஓடியது தூள முடிஞ்சிருக்கு வினையெச்சம், ஓடினான் அப்படின்றது வினைமுற்று. ஓடினான் அப்படின்றது என்னது? வினைமுற்று. அடுத்தது பாருங்க, ஓடியவர் அப்படின்றது வினையாளனின் பெயர். சிரி, சிரித்த அப்படின்றது பெயரெச்சம், சிரித்தது அப்படின்றது வினையெச்சம், சிரித்தான் அப்படின்றது வினைமுற்று. வினையாளனின் பெயர் சிரித்தவர். யார் செஞ்சாங்களோ அவங்களை குறிக்க சிரித்தவர் அப்படின்னா வந்து அது வினையாளனின் பெயர். ஓகேவா? பிடி, பிடித்த அப்படின்றது பெயரெச்சம். பிடித்து, தூ ஊல வந்திருக்கா, பிடித்து அப்படின்றது ஊல முடிஞ்சிருக்கிறதுனால அது வினையெச்சம். பிடித்தான் அப்படின்றது மூன்று காலத்தையும் உணர்த்துது, அது முற்று பெற்றிருக்கு, அதனால அது வினைமுற்று. பிடித்தவர் அரல முடிஞ்சிருக்கிறதுனால அது வினையாளனின் பெயர். இறங்கு, இறங்கிய அப்படின்றது பெயரெச்சம். இறங்கி, ஈ இறங்கி, இறங்கி கீழே முடிஞ்சிருக்கிறதுனால அது வினையெச்சம். இறங்கியது அப்படின்றது முடிந்து போன ஒரு விஷயம், அதனால அது வினைமுற்று. இறங்கியவர் அப்படின்றது வினையாளனின் பெயர். ஓகேவா? இங்கே வேர் சொல்லை வைத்து சொற்றொடர் உருவாக்குகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு சொற்றொடர் தேவையில்லை, நமக்கு பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளனின் பெயர் தந்தா போதும். இங்கே பாருங்க, தன் தா அப்படின்ற ஒரே ஒரு வேர் சொல் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து நம்ம பெயரெச்சம்னா என்ன சொல்லணும்? தந்த. ஓகேவா? பெயரெச்சத்துல என்ன வரும்? தந்த. ஓகே, தந்த பெயரெச்சம். தந்து வினையெச்சம். தந்து அப்படின்னு வந்துச்சுன்னா என்னது? வினையெச்சம். அடுத்தது பாருங்க, தந்தான். தந்தான் அப்படின்றது இந்த வினை வந்து முற்று பெற்றுச்சு, மூன்று காலத்தை உணர்த்தும் இல்லையா, அதனால இது வந்து வினைமுற்று. தந்தவர், தவர் வர் வந்ததுன்னா வினையாளனின் பெயர். ஓகேவா? அடுத்தது கொடுத்துருக்காங்க பாருங்களே, கேள், கே கேட்ட அப்படின்னு வந்ததுன்னா பெயரெச்சம். கேட்டு அப்படின்னு வந்ததுன்னா வினையெச்சம். ஊ வந்திருக்கா, வினையெச்சம். கேட்டார் அப்படின்றது முடிஞ்சு போன ஒரு விஷயமா, இது வந்து வினைமுற்று. கேட்டவர் அப்படின்னு வந்ததுன்னா அது வினையாளனின் பெயர். ஓகேவா?
நெக்ஸ்ட் பாருங்க, கொடு அப்படின்னா கொடுத்த அப்படின்றது ஆள முடியுதா? கொடுத்தன்னா என்ன? ஆள முடியுது. அப்போ நான் வந்து அது பெயரெச்சம். கொடுத்து ஊழு வந்து கொடுத்து அப்படின்றப்போ அது ஊழ முடியுதா? கொடுத்து ஊழ முடியுதா? அப்போ நான் வினையெச்சம் கொடுத்தார் அப்படின்றது முற்று பெற்றுச்சு, அதனால அது வினைமுற்று. கொடுத்தவர், யாரை கொடுக்குறாங்களோ அவங்கள குறிப்பிடுறதுனால இது வினையாளனின் பெயர், கொடுத்தவர். ஓகேவா? இங்கே பாருங்களேன், அடுத்தது பாருங்களேன். பார்த்த ஆள முடியுதா? இது வந்து பெயரெச்சமா? பார்த்து, பார்த்துன்றது ஊழ முடியுதா? இது வினையெச்சமா? பார்த்தான், இது ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சா, அதனால இது வினைமுற்று. பார்த்தவர், யார் செஞ்சாங்களோ அவங்கள குடிக்குது இல்லையா? அப்ப நான் வந்து இது வினையாளனின் பெயர். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஒரு செயல் வந்து முற்று பெற்று ஆள முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம், ஈ ஊழ முடிஞ்சா வினையெச்சம். ஒரு செயல் வந்து முற்று பெற்று மூன்று காலத்தையும் உணர்த்துனுச்சுன்னா அது வந்து வினைமுற்று. வினையாளனின் பெயர்னா அர், ஆர், அன், ஆன் அப்படின்ற வார்த்தைகளில் முடிவு பெற்று யார் வந்து அந்த செயலை செஞ்சாங்களோ அவங்கள பற்றி அந்த விஷயம் இருந்துச்சுன்னா அது வினையாளனின் பெயர். ஓகே, இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. Thank you.